அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற லெசன் +2 கெமிஸ்ட்ரியில் ஃபஸ்ட் வால்யூமில் ஃபோர்த் லெசனாக இருக்கிற டிரான்சிஷன் அண்டு இன்னர் டிரான்சிஷன் எலமெண்ட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். சரியா? அந்த டிரான்சிஷன் அண்ட் இன்னர் டிரான்சிஷன் எலமெண்ட்ஸுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன லெசன்ஸ்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். First lesson metallurgy, second lesson P block element part 1, and then coordination chemistry, solid state, அப்புறம் லாஸ்ட் லெசன் வந்து பார்த்துருக்கோம். இதெல்லாம் டைம் இருக்கும்போது நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க, நல்லா மனசில் வந்து பதிய வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பப்போ நீங்கள் ரிவிஷன் பண்ணால் தான் கெமிஸ்ட்ரி வந்து மறக்காமல் இருக்கும். இல்லைனா இது நிறைய மறக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கிற சப்ஜெக்ட். ரைட். இப்போ நம்ம transition elements and inner transition elements அப்படின்னா என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பீரியாடிக் டேபிளை நம்ம பார்த்துடலாம். ஏற்கனவே நம்ம பீரியாடிக் டேபிளை பார்த்துருப்போம் இல்லையா? அதில் வந்து S block elements, P block elements, D block elements, F block elements அப்படின்னு சொல்லிட்டு நாலாக பிரிச்சிருக்காங்க அப்படின்றத ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸை நம்ம படிச்சிட்டோம். இப்போது first group, second group elements வந்து எஸ் பிளாக் எலமெண்ட்ஸ் நம்ம சொல்கிறோம் இல்லையா? இதை நம்ம எங்கே படித்தோம் இதுக்கு முன்னாடி அப்படின்னா 11th கெமிஸ்ட்ரியில் alkali and alkaline earth metals அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம் பாருங்கள். அங்கேயே வந்து படித்து முடிச்சாச்சு. எஸ் பிளாக் எலமெண்ட்ஸ் வந்து படித்து முடிச்சாச்சு. கரெக்டாக? அடுத்ததாக பி பிளாக் எலமெண்ட்ஸ் வந்து நம்ம இப்போ தான் பார்த்தோம். பார்ட் 1 பார்த்துட்டோம். 13 குரூப்லேருந்து 18 குரூப் வரைக்கும் இருக்கிற இந்த எலமெண்ட்ஸ் வந்து பி பிளாக் எலமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்புறம் இந்த லெசனில் வந்து நம்ம டி பிளாக் எலமெண்ட்ஸையும் எஃப் பிளாக் எலமெண்ட்ஸையும் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதில் பேசிக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, எதன் அடிப்படையில் இதுமாதிரி 4 பிளாக்காக பிரிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து நமக்குள்ளே வரும் இல்லையா? உங்களுக்கு நல்லாவே தெரியும். லாஸ்ட் எலக்ட்ரான் எதில் போயிட்டு சேருதோ அதை பேஸ் பண்ணி நம்ம அது எஸ் ஆர்பிட்டாலா இல்லை பி ஆர்பிட்டாலா டியா எஃப்ன்றதை பேஸ் பண்ணி 4 குரூப்ஸாக இங்கே வந்து பிரித்து வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் லித்தியம் அட்டாமிக் நம்பர் 3யா, இதை நீங்கள் வந்து எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதி பாருங்கள், 1s2 2s1ன்னு சொல்லிட்டு முடியும். அப்போ last electron goes to s orbital. அதனால தான் இது என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா எஸ் பிளாக் எலமெண்ட்ஸ் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இங்கே நீங்கள் கார்பன் அட்டாமிக் நம்பர் 6, அதுக்கு நீங்கள் எழுதி பார்த்தீங்க அப்படின்னா 1s2 2s2 2p2 அப்படின்னு சொல்லிட்டு முடியும். Last electron goes to p orbital, அதனால் அது பி பிளாக் எலமெண்ட்ஸ்னு சொல்கிறோம். அப்போ நீங்களே டெஃபினேஷன் சொல்லிடலாம் இல்லையா, டி பிளாக்னா என்ன, எஃப் பிளாக்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. Correct. Last electron goes to d orbital, அந்த எலமெண்ட்லாம் டி பிளாக் எலமெண்ட்டை நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி தான் எஃப் பிளாக் எலமெண்ட்ஸ்னு சொல்ல போகிறோம். ஆனால் இது இல்லாமல் இன்னும் 2 டெஃபினேஷனை நம்ம புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் என்னன்றதை பற்றி பார்க்க போகிறோம். சரியா? அதுக்கு முன்னாடி டி பிளாக் எலமெண்ட் இந்த பீரியாடிக் டேபிளில் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? குரூப் 3லேருந்து ஆரம்பித்து குரூப் 12 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டி பிளாக் எலமெண்ட்ஸ் வந்து இருக்குது. கரெக்டாக? இது வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க அப்படின்னா டிரான்சிஷன் எலமெண்ட்ஸ்னு கூட இன்னொரு பேர் சொல்லி அழைப்பாங்க, டிரான்சிஷன் எலமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அந்த பேர் வந்துச்சு அப்படின்ட்டு நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். அடுத்ததாக இது எந்த ரோல் இருக்குது, எந்த வந்து பீரியடில் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் பீரியட், இது வந்து செகண்டு, இது வந்து தேர்டு, ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்ட். எஸ், இங்கே வந்து தேர்டு வரணும். இங்கே வந்து இது கொஞ்சம் மேலே இருக்க மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணிங்க. ஹைட்ரஜன், ஹீலியம் வந்து ஃபஸ்ட்டு பீரியட், லித்தியத்துலேருந்து ஆரம்பித்து நியான் வரைக்கும் வந்து செகண்ட் பீரியட், சோடியத்துலேருந்து ஆரம்பித்து ஆர்கான் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு. இது எல்லாமே தேர்டில் வரும். 3D series அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து 4D series அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அதுதான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போது நமக்கு வந்து ஃபஸ்ட்டு டெஃபினேஷன் வந்து பார்க்க போகிறோம். What is D and what is F block elements அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள். Incompletely filled D or F subshell in the natural or cationic state are called transition metals அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அதாவது நேச்சுரல் எலமெண்ட்டாக இருக்கும்போதோ இல்லை வந்து கேட்டியானிக் ஸ்டேட்டில் இருக்கும்போதோ டி ஆர்பிட்டால்லையும் எஃப் ஆர்பிட்டால்லையும் வந்து இன்கம்ப்ளீட்டாக இருக்கணுன்றாங்க. இன்கம்ப்ளீட்னா என்ன அர்த்தம்? எலக்ட்ரான் வந்து அங்கே வந்து சேருது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்போது ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனால் அதை நம்ம டி பிளாக் எலமெண்ட்னு சொல்லக்கூடாதா சார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதை நான் பின்னாடி சொல்கிறேன். முதல்ல இது மட்டும் நல்லா கவனிச்சிட்டே வாங்களேன். அப்போது என்ன டெஃபினேஷன்னா, incompletely filled d or f subshell இருந்தால் அதை நம்ம என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா டிரான்சிஷன் எலமெண்ட்ஸ் அல்லது டிரான்சிஷன் மெட்டல்ஸ் நம்ம சொல்கிறோம். பட் IUPAC எப்படி டெஃபைன் பண்ணுது அப்படின்னா, இதுதான் நீங்கள் நல்லா படிக்க போகிறீங்க. டிரான்சிஷன் மெட்டல்னா அது ஒரு element, atom has an incomplete d subshell or which can gives rise to cations with an incomplete d subshell. அப்போ என்ன இங்கே பாருங்க, என்ன இங்கே டெஃபினேஷன் சொல்கிறாங்கன்னா, நம்ம வழக்கமாக என்ன சொல்லுவோம், last electron goes to p ஆர்பிட்டால்னு சொல்லுவோம், அதே மாதிரி எஸ் ஆர்பிட்டால்னு சொல்லுவோம். இங்கே அது மாதிரி சொல்லாமல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த ஆட்டமுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனில் இன்கம்ப்ளீட் டி சப்ஷெல் இருக்கோ, இல்லைன்னா அது உருவாக்குற அயான்ஸ் கேட்டயான்ஸ் இருக்கு இல்லையா, இப்போ காப்பர்னா காப்பர் 2+, அது மாதிரி அந்த அயான்ஸ் வந்து இன்கம்ப்ளீட் டி சப்ஷெல் இருந்தால் தான் அதை நம்ம என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா இன்னர் டிரான்சிஷன் எலமெண்ட்ஸ்னு நம்ம சொல்கிறோம். டிரான்சிஷன் எலமெண்ட்ஸ்னால் டி பிளாக் எலமெண்ட்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், ரைட்டா? அப்போ ஃபஸ்ட்டு டெஃபினேஷனை படிச்சிருங்க. டெஃபினேஷனில் வந்து நீங்கள் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கிற வேர்டு என்ன அப்படின்னா, இன்கம்ப்ளீட்லி ஃபில்டு டி இருந்தால் அது transition, incompletely filled F orbital இருந்துச்சு, எஃப் சப்ஷெல் இருந்துச்சு அப்படின்னா அது என்ன டிரான்சிஷன் எலமெண்ட்ஸ், அதாவது எஃப் பிளாக் எலமெண்ட்ஸ்னு சொல்லிடணும். ஓகே, ஸோ அதுதான் இங்கே நான் வந்து ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்களும் வந்து புக்கில் வந்து ஹைலைட் பண்ணிக்கோங்க. ஏன் வந்து புக்கில் இருக்க பேஜ் அப்படியே நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னா, நீங்கள் இது மாதிரி ஹைலைட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதையும் அதையும் பார்க்கறதுல வித்தியாசம் ஒன்றும் தெரியாது. அதனால தான் நம்ம இதை கட் பண்ணி எடுக்காமல் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கிறதுக்கு காரணம். இந்த வேர்டு வந்து நான் கட் பண்ணி எடுக்கல, ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன். இது அப்படியே உங்கள் புக்கில் வந்து இந்த பேராகிராஃப்லாம் அப்படியே இருக்கும், நீங்கள் பார்த்து அப்படியே ஹைலைட் பண்ணிக்கோங்க, சரியா? அடுத்த ஒன்று ஒரு கேள்விக்கு நம்ம ஆன்சர் தெரிஞ்சுக்க போகிறோம். டிரான்சிஷன் எலமெண்ட்ஸ்னு இது ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, their properties are transition between highly reactive metals of S block elements and P block elements which are mostly non-metals. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே எஸ் பிளாக் எலமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி ரியாக்டிவ் மெட்டல்ஸு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பி பிளாக் எலமெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியும், நான் மெட்டல்ஸ்லாம் இருக்குன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த நேச்சருக்கும் இந்த நேச்சருக்கும் இந்த இடைப்பட்ட பண்புல இது இருக்கிறதுனால இந்த ப்ராப்பர்ட்டிஸ்க்கும் இந்த ப்ராப்பர்ட்டிஸ்க்கும் எஸ் பிளாக்கோட ப்ராப்பர்ட்டிஸ்க்கும் பி பிளாக்கோட ப்ராப்பர்ட்டிஸுக்கும் இன் பிட்வீன் ப்ராப்பர்ட்டிஸில் இது இருக்கிறதுனால, டிரான்சிஷன் ஸ்டேட்டில் இது இருக்கிறதுனால இந்த டி பிளாக் எலமெண்ட்ஸ் என்னன்னு சொல்கிறாங்க தெரியுமா? டிரான்சிஷன் எலமெண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
சரியா? புரிஞ்சுக்க முடியுதா பாருங்கள். டிரான்சிஷன் எலமெண்ட்ஸ்ன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பி பிளாக்குக்கும் எஸ் பிளாக்கும் இன்பிட்வீனில் இது இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டிஸில் இருக்குன்றதால தான் இதை சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இது வந்து உங்களுக்கு புரிஞ்சுட்ருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஏன் இந்த லெசன் நம்ம படிக்கணும் அப்படின்னா, இந்த டி பிளாக் எலமெண்ட்ஸில் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெட்டல்ஸ்லாம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் அயானை சொல்லலாம், கோல்டுலாம் நம்ம நிறைய யூஸ் பண்ணுறோம், பிளாட்டினம் யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் என்னென்ன அப்படின்றது தான் இங்கே ஒரு சின்ன சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அயானு, காப்பரு இதெல்லாமே நம்மளுடைய ஹியூமன் சிவிலைசேஷன் வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அயான் ஏஜ்னு ஒரு ஏஜே இருந்துச்சுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எப்படி ஐஸ் ஏஜோ அதே மாதிரி அயான் ஏஜ்லாம் இருந்துச்சுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். டங்ஸ்டன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பல்பில் வந்து யூஸ் ஆகுது. டைட்டானியம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ஜாயின்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு. அதேமாதிரி மாலிப்டினம் வந்து பார்த்தீங்கன்னா பாய்லர் பிளான்ஸுக்கு வந்து யூஸ் ஆகுது. இந்த யூசஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதனால தான் இது நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இந்த லெசனை படிக்கிறோம் அப்படின்ற இன்ட்ரோடக்ஷனை கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த பேராகிராஃபில் நீங்கள் இதுதான் படிக்க போகிறீங்க. What is D block எலமெண்ட்னு கேட்டால் இந்த டெஃபினேஷன் நீங்கள் எழுதணும், இன்கம்ப்ளீட்லி ஃபில்டு டி ஆர்பிட்டால். அதேமாதிரி what is F block elements கேட்டாங்கன்னா இன்கம்ப்ளீட்லி ஃபில்டு டி சப்ஷெல்னு எழுதிட்டீங்கன்னா அதுவே போதும். அப்புறம் வந்து என்ன கேட்பாங்க, what is transition எலமெண்ட்ஸ்னு கேட்பாங்க. அப்போது என்ன எழுதணும் அப்படின்னா இங்கே இருக்க பாருங்க, ப்ராப்பர்ட்டிஸ் வந்து எஸ் பிளாக்குக்கும் பி பிளாக்குக்கும் இன் பிட்வீனில் இருக்கிறதுனால இது நம்ம டிரான்சிஷன் மெட்டல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா டி பிளாக் வந்து என்னென்ன சீரீஸ் இருக்குது டி பிளாக்ல அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்காண்டியத்துலேருந்து ஆரம்பித்து ஜிங்க் வரைக்கும் போகுது. இதனுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் நீங்கள் எழுதி பாருங்கள். ஸ்காண்டியம் வந்து அட்டாமிக் நம்பர் 21, கரெக்டாக 21 எழுதி பார்த்தீங்கன்னா 1s2 2s2 2p6 3s2 3p6 4s2 3d1ன்னு சொல்லிட்டு முடியும். அப்போ லாஸ்ட் எலக்ட்ரான் வந்து எந்த ஆர்பிட்டாலில் போகுது அப்படின்னா 3d ஆர்பிட்டாலில் போகுது. இது எல்லாமே 3d தான். இது 3d1 3d2 3d3 3d4 3d5 3d6 7 8 9 10 வரைக்கும் போகும். அப்போ இது எல்லாமே சேர்ந்து 3d சீரீஸ்னு சொல்லுவாங்க, கரெக்டாக? அதுதான் வந்து 3d series. Fourth பீரியடாக இது இருக்குது. அதாவது பீரியாடிக் டேபிளில் ஃபோர்த்து பீரியடு சீரிஸ் வந்து 3d series. ஸ்காண்டியத்தில் ஆரம்பித்து ஜிங்க் வரைக்கும் முடியுது. அடுத்தது வந்து 4d series வந்து இட்ரியத்தில் ஆரம்பித்து கேட்மியம் வரைக்கும் முடியுது. அதுதான் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க, 4d series வந்து ஃபிஃப்த் பீரியடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 10 எலமெண்ட்ஸ் இருக்குது. 5d சீரிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது சிக்ஸ்த்து பீரியடாக இருக்குது. லேந்தனத்தில் ஆரம்பிக்கும். இங்கே வந்து லேந்தனம் இருக்கணும். அந்த லேந்தனம் வந்து ஏன் இங்கே கொடுக்கல அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஆஃப்னியத்துலேருந்து ஆரம்பித்து மெர்க்குரி வரைக்கும் போகுது. அதே மாதிரி அடுத்த சீரிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6d series வந்து ஏசி ஆக்டினியத்தில் ஆரம்பித்து ஆர்எஃப் வழியாக இது வரைக்கும் வருது, கரெக்டாக? இது வந்து ஒரு இன்கம்ப்ளீட் பீரியடு கூட சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபிஃப்த்து பீரியட் வரைக்கும், ஃபிஃப்த்து சீரிஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த்து வந்து சொல்லாம விடுறதுக்கு காரணம் அதுதான், ஆஃப்னியம்லேருந்து மெர்க்குரி வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். நெக்ஸ்ட் இதில் முக்கியமான ஒன்று இருக்குது. இந்த குரூப் 2 எலமெண்ட்ஸ் இருக்குது இல்லையா, ஜிங்க்கு, கேட்மியம், மெர்க்குரி.
இதெல்லாம் வந்து நீங்கள் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஃபில்டு கான்ஃபிகரேஷன் வந்து வந்துடும். ஜிங்க்குக்கு வந்து அட்டாமிக் நம்பர் 30. நீங்கள் எழுதி பார்த்தீங்க அப்படின்னா 1s2 2s2 2p6 3s2 3p6 4s2 3d10ன்னு வந்துடும். இதெல்லாம் எழுத்து உங்களுக்கு ஏற்கனவே கற்றுக் கொடுத்துட்டேன், அதனால நான் அப்படியே ஃபாஸ்ட்டாக சொல்லிட்டு போகிறேன். 3d10ன்னு வரும், இதுக்கு 4d10ன்னு வரும், இதுக்கு 5d10ன்னு வரும். அப்போ இது கம்ப்ளீட்டாக ஃபில்டு இருக்குன்னா இது டி பிளாக் எலமெண்ட்னு சொல்லலாமா அப்படின்னா ஆஸ் பர் IUPAC norms பிரகாரம் அது சொல்லக்கூடாது. ஆனால் ப்ராப்பர்ட்டிஸ் இது சேமாக இருந்தால் இது டி பிளாக் வச்சிருக்காங்க அப்படின்ற தகவல் தான் இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்களேன். So zinc, cadmium, mercury do not have partially filled d orbitals either in their elemental state or in their normal oxidation state. Elemental stateலையும் partially filled d orbital இல்லை, அதனுடைய ஆக்சிடேஷன் ஸ்டேட்லேயும் +2 ஸ்டேட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பார்ஷியலி ஃபில்டு டி ஆர்பிட்டால் வந்து இல்லை. அதனாலும் அது வந்து டிரான்சிஷன் எலமெண்ட்டாக நம்ம வந்து ட்ரீட் பண்ணுறோம். காரணம் என்ன அப்படின்னா ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டி பிளாக் எலமெண்ட்டோடைய ப்ராப்பர்ட்டிஸ் மாதிரியே இருக்குது. As per the IUPAC definition வந்து the seventh period elements starting from actinium to rutherfordium to Cn also belong to the transition metal. அப்போ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சிஷன் மெட்டலில் தான் வருது அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ இதில் இன்னொரு விஷயம் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ் அடுத்தது பாருங்கள், எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் பற்றி பார்க்க போகிறோம். டி பிளாக் எலமெண்ட்டுடைய ஜென்ரல் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனை பற்றி பார்க்க போகிறோம். ஜென்ரல் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எப்படி சார் எழுதுறது, எப்படி அது வருது அப்படின்னா முதல்ல வந்து நீங்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஸ்காண்டியத்துக்கு நீங்கள் அட்டாமிக் நம்பர் வந்து இப்போ 21, அதுக்கு வந்து எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதிருக்காங்க பாருங்களேன். ஆர்கான் 3d1 4s2ன்னு எழுதிட்டாங்க. இது என்ன சார் ஆர்கான் அப்படின்னு போடுறாங்க அப்படின்னா ஆர்கானுக்கு என்ன அட்டாமிக் நம்பர்னு பாருங்க, இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸ்காண்டியம், டைட்டானியம், வெனடியம், குரோமியம், அதாவது ஹீலியம், நியான், ஆர்கான் இது எல்லாமே இனர்ட் கேசஸ். இதுக்கு வந்து அட்டாமிக் நம்பர் 2, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8, இதுக்கு வந்து 18, ஆர்கானுக்கு வந்து 18. அப்போ அந்த 18 அந்த 21 வந்து நம்ம ஸ்காண்டியம் எழுத போகிறோம் இல்லையா? அப்போ இங்கே கவனிங்களேன், ஸ்காண்டியம் வந்து 21 கரெக்டாக. அப்போ நம்ம 18 அப்படின்றதுக்கு பதிலாக என்ன பண்ணிடலாம், ஆர்கான் வந்து போட்டுடலாம். அப்போது மீதி என்ன எத்தனை இருக்குது, 3 எலக்ட்ரான் தான் இருக்குது. அப்போ ஆர்கானுக்கு அப்புறம் என்ன வரும் அப்படின்னா 3d 4s2 முன்னாடி வரும், அதுக்கப்புறமா 3d வரும். ஆஃப் அப்படின்னு சொல்லப்படும் 4s தான் ஃபில் ஆகும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் 3d1 வந்து ஃபில் ஆகும். இது வந்து ஷார்ட்டஸ்ட் ஃபார்ம். ஏற்கனவே கூட நான் உங்களுக்கு லாஸ்ட் லெசனில் எழுதி காமிச்சிருக்கேன் இது எப்படி ஷார்ட்டாக எழுதுறாங்க அப்படின்றத. வேணும்னா அதை நீங்கள் பாருங்கள். ஸோ இதுலேருந்து ஆரம்பிச்சு என்ன ஆகுது அப்படின்னா scandium, titanium, vanadium, chromium, manganese, iron, cobalt, nickel, copper, ஜிங்க்ல போயிட்டு முடியுது. ஜிங்க்குக்கு வந்து அட்டாமிக் நம்பர் 30, அதனால டி ஆர்பிட்டால 30 போயிட்டு முடியுது. 4sல 2 எலக்ட்ரான் இருக்குது. அப்போ இதை வச்சு ஜென்ரல் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் சொல்ல போகிறாங்க. இது வந்து நோபல் கேஸ் இல்லையா, நோபல் கேஸ் இது 3Dயில் 1லேருந்து 10 வரைக்கும் எலக்ட்ரான் வந்து ஃபில் ஆகுது. ஸ்காண்டியத்துக்கு 1, டைட்டானியத்துக்கு 2, அப்படியே போயிட்டே இருந்து ஜிங்க் வந்து 10 வந்துடுது, 4s வந்து 2 வருது. அப்போ இதை தான் என்ன பண்ணிருக்காங்க, இது மாதிரி ஒரு ஃபார்மில் எழுதிருக்காங்க பாருங்களேன். ப்ராக்கெட் போட்டு நோபல் கேஸ்னு கொடுத்துருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த மந்த வாயு, அதாவது மந்த வாயுன்னு தமிழில் சொல்லுவோம், அந்த கேஸுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனை இங்கே நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஆர்கான்னா 18 எலக்ட்ரான்ஸை ஃபில் பண்ணியாச்சு, மீதி இருக்கிறது மட்டும் தான் ஃபில் பண்ண போகிறோம். அப்போ டியில் 1லேருந்து 10 வரைக்கும் எலக்ட்ரான் வந்து ஃபில் ஆகுது. அதுவும் n-1d அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், இது வந்து 4s கரெக்டாக, இதில் 1 கழிச்சிடுங்களேன், 4ல் 1 கழிச்சிட்டிங்க அப்படின்னா 3. அதனால தான் இது என்னன்னு எடுத்துக்கிறோம், இது n-1ன்னு எடுத்துக்கிறோம். என்னன்றது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஷெல்லு, ரைட்டா? அது ஞாபகம் வச்சுங்க. n-1 வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து 1 கழிச்சிட்டிங்கன்னா 3d. அப்போ n-1 d 1 to 10. அடுத்தது என்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 2 எலக்ட்ரான் இருக்கு இல்லையா, இது ஒரு எலக்ட்ரான் இருக்கலாம் இல்லை 2 எலக்ட்ரான் இருக்கலாம். 1 to 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. அது ஏன்றதை இங்கே இந்த பேராகிராஃபில் பார்த்துடலாம், இந்த பேராகிராஃபில் பார்த்துடலாம். அதான் வந்து NS 1 to 2. இதுதான் general electronic configuration. 6th period 7th பீரியடுக்கு மட்டும் கொஞ்சம் இப்படி மாறுது. 6th period 7th பீரியடில் electronic configuration noble gas n-2f14 n-1d 1 to 10 ns 1 to 2. சரியா? இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் பாருங்க. இங்கே n-2f14 அப்படின்றது இருக்குது. ஏன்னா அது எஃப் ஆர்பிட்டால ஃபில் ஆனதுக்கப்புறம் தான் டி ஆர்பிட்டால் வந்து ஃபில் ஆகுது ஆஃப் பாப்னு சொல் பிரகாரம். சரியா? அதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் நல்லா படிச்சு வச்சுங்க. இது 1 மார்க்காக ரொம்ப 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 முக்கியமாக வந்து கேட்பாங்க, ரைட்டா? அடுத்தது இப்போ காப்பர் குரோமியத்தோட எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். ஏன்னா இது வந்து 1 மார்க்கில் வந்து கேட்குறாங்க. குரோமியத்துக்கு வந்து அட்டாமிக் நம்பர் 24. அப்போ நீங்கள் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதுனீங்க அப்படின்னா 24னா இங்கே என்ன வரும்? ஆர்கான் 3d4 4s2ன்னு வருமா? ஆனால் ரியலாக இருக்கிறது என்ன தெரியுமா? ஆர்கான் 3d5 4s1ன்னு மாற்றிக்குது. இந்த ரெண்டு எலக்ட்ரான் வந்து டி எலக்ட்ரான் வந்து ஷிஃப்ட் பண்ணிக்குது. காரணம் என்ன அப்படின்னா ஆஃப் ஃபீல்டு கான்ஃபிகரேஷன் அது வந்து கிடைக்குது. இங்கே வந்து ஆக்சுவலாக 3d4 இருந்துருக்கணும் இல்லையா? 3d4 இருக்கும்போது அதுக்கு வந்து ஸ்டெபிலிட்டி கிடைக்காது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல் ஆஃப் ஃபீல்டு இருந்தால் ஸ்டெபிலிட்டி கிடைக்கும், ஃபுல் ஃபீல்டு இருந்தால் ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். அதனால என்ன பண்ணிக்குது அப்படின்னா 4s வந்து ஒரு எலக்ட்ரானை தூக்கி இங்கே போட்டுக்குது. அதனால தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒரு எலக்ட்ரானு, ரியலாக இருக்கிறது வந்து ஒரு எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன், வேற ஒரு எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன். அதனால தான் இந்த முக்கியத்துவம் கொடுத்து படிக்க சொல்கிறாங்க. அதே மாதிரி காப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாமிக் நம்பர் 29. அப்போ ஆர்கான் 3d9 4s2ன்னு வந்துருக்கணும். ஆனால் அந்த 4s ஒரு எலக்ட்ரான் தூக்கி இந்த 3Dயில் போட்டுட்டு அது 3d10 என்ற ஃபுல் ஃபீல்டு எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனை வாங்குது. அதுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்குது. ஏன் சார் இது மாதிரி மாற்றுது, ரூல்ஸ் எல்லாம் ஏன் பிரேக் பண்ணுது? ஆஸ் பர் ஆஃப் பார் ரூல்ஸ் பிரகாரம் எலக்ட்ரான் வந்து 4sல தானே இருக்கணும் ரெண்டு எலக்ட்ரானு. அப்போ அது மட்டும் ஏன் அங்கேருந்து மாற்றுது அப்படின்னா ஸ்டெபிலிட்டி கிடைக்குது, வேறு எதுவும் இல்லை. ஸ்டெபிலிட்டி வந்து ஃபுல் ஃபீல்டாக இருந்தால் கிடைக்கும், ஆஃப் ஃபீல்டாக இருந்தால் கிடைக்கும் ஏற்கனவே நான் பார்த்துட்டேன் இல்லையா? அதுதான் இங்கே சொல்லியிருப்பாங்க பாருங்க. இந்த extra stability half filled and fully filled d orbitals as already explained in 11th standard is due to symmetrical distribution of electrons and exchange energy. Symmetrical distribution of electron and exchange energy. So இது நான் உங்களுக்கு தெளிவாக இன்னும் ஒரு இதில் வந்து அழகாக சொல்லியிருப்பேன் தமிழ் மீடியத்தில். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் அந்த தமிழ் மீடியம் வீடியோ வந்து பாருங்கள், சரியா? ஈஸியாக வந்து புரியாமல் தமிழில் தான் சொல்லியிருப்பேன். ஆனால் உங்களுக்கு வந்து இங்கிலீஷில் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் கான்செப்ட் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதால அதை நீங்கள் வேணால் பாருங்கள். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இந்த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் NS 1 to 2ன்னு போடுறாங்க. ஏன்னா NSல வந்து ஒரு எலக்ட்ரான் கூட இருக்குது பாருங்களேன், 4s1 4s1ன்னு இருக்குது. அதனால தான் 1 to 2ன்னு போடுறாங்க, சரியா? அதுதான் இங்கேயும் வந்து 1 to 2ன்னு போடுறாங்க. ஸோ உங்களுக்கு எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்னா எனக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. அதுக்கப்புறம் நான் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஸோ இங்கே பாருங்கள் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன். இப்போது ஸ்காண்டியத்துக்கு 21 இல்லையா? அப்போ 3d1 4s2, அப்போ d1 d2 d3, இங்கே வந்து d4 வந்துடணும். குரோமியத்து வந்து பார்த்தீங்கன்னா 24 இல்லையா, d4 4s2 வந்துடணும். ஆனால் என்ன ஆகுது, ஒரு எலக்ட்ரான் இங்கே ஷிஃப்ட் ஆகிடுது.
ஸோ இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஆர்கான் எழுதிக்கிறோம். 1s2 2s2 2p6 3s2 3p6 வரைக்கும் ஆர்கான் எழுதிக்கிறோம். மீதி ரிமைனிங் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 3d5 4s1. அதனால தான் இங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்கள், டியில் வந்து 1லேருந்து 10 வரைக்கும் சேஞ்ச் ஆகுதா, அதனால தான் n-1d 1 to 10 போடுறாங்க. அதே மாதிரி இந்த 4sல பாருங்கள் 1 2 1 2ன்னு சொல்லிட்டு வருது பாருங்கள். இது ரெண்டுத்துக்கு மட்டும் தான் 1 வருது. எதுக்குன்னா குரோமியத்துக்கும் அதுக்கப்புறம் காப்பருக்கும். ஏன்னா ஸ்டெபிலிட்டிக்காக உள்ள தூக்கி ஒன்று போட்டுக்குது, அதனால 4s1 வருது. அதனால தான் இங்கே 1 2 2ன்னு போடுறாங்க. NS 1 2 2ன்னு போகிறதுக்கு காரணம் வந்து அதுதான். ஸோ உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ரெண்டு ரீசன் தான் ஆஃப் ஃபீல்டுக்கும் ஃபுல் ஃபீல்டுக்கும் ஏன் வந்து ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்றதுக்கு. ஒன்று வந்து சிமெட்ரிக்கல் டிஸ்ட்ரிபியூஷன், இன்னொன்று வந்து எக்ஸ்சேஞ்ச் எனர்ஜி. எக்ஸ்சேஞ்ச் எனர்ஜியோட வீடியோ தான் தமிழ் மீடியத்தில் நான் கொடுத்துருக்கேன், வாய்ப்பு இருந்தால் நீங்கள் பாருங்கள். சரியா? இதில் நான் வந்து லிங்க் வந்து நான் சென்ட் பண்ணுறேன், முடிஞ்சால் நீங்கள் வந்து பாருங்கள். ஓகே, அடுத்தது நான் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஜென்ரல் ட்ரெண்ட்ஸ் இன் பிஹேவியர் அப்படின்னு சொல்லிட்டு மெட்டாலிக் பிஹேவியரை பற்றி பார்க்க போகிறோம். இது எல்லாமே மொத்தம் 10 பிஹேவியர் வந்து இருக்குது. 10 பிஹேவியரில் ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து மெட்டாலிக் பிஹேவியர். மெட்டாலிக் பிஹேவியரில் இது மாதிரி ஒரு டேபிள் காலம் கொடுத்துருப்பாங்க. என்னென்னா பெரும்பாலும் வந்து நம்ம டி பிளாக் எலமெண்ட் வந்து HCP ஸ்ட்ரக்சர்லையும் பிசிசி ஸ்ட்ரக்சர்லையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ரெண்டு மட்டும் கொஞ்சம் வித்தியாசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. எஃப்சிசிலையும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதுமானது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா எஸ், மெட்டல்ஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். மெட்டல்னாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும், அது வந்து கரண்ட்டை வந்து கண்டக்ட் பண்ணும், ஹார்டாக இருக்கும், ஹை மெல்டிங் பாயிண்ட் இருக்கும், இதெல்லாமே ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ இது வந்து டி பிளாக் எலமெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்கறதே ஒரு டி பிளாக் எலமெண்ட் தான், காப்பர் இல்லையா? ரைட். இது மாதிரியான மெட்டாலிக் பிஹேவியருடைய ப்ராப்பர்ட்டி என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன சேஞ்சஸ் நடக்குது அப்படின்ட்டு நான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு கிராஃப் கூட நம்ம புக்கில் வந்து போட்டு காமிச்சிருக்காங்க. சரியா? அதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா, அடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுற வீடியோவில் தமிழ் மீடியமில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் இந்த பிஹேவியர் எல்லாத்தையும். அது கூடவே சேர்த்து நான் இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நல்லா நீங்கள் கான்செப்டை புரிஞ்சுங்க. சரியா? லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான். அப்புறம் நீங்கள் ஓன் வேர்ட்ஸில் வந்து எழுதிக்கலாம். அதனால் தமிழ் மீடியத்தை பற்றி நீங்கள் பாதர் பண்ணாதீங்க. இங்கிலீஷ் மீடியம் நாங்கள் எப்படி போய்ட்டு தமிழ் மீடியம் பார்க்குறது அப்படின்றதுலாம் வேண்டாம். நீங்கள் வந்து என்ன தான் இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தாலும் நீங்கள் சிந்தனை பண்ணுறது புரிஞ்சுக்கிறது தமிழில் தான் பண்ணுறீங்க. நான் என்ன தான் வந்து ஜென்ரல் ட்ரெண்ட்ஸ் இன் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு இங்கிலீஷ் சொன்னாலும் கூட நீங்கள் வந்து அதை எப்படி தமிழில் வந்து புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா சிந்தனையில் வந்து தமிழில் தான் சிந்தனை பண்ணுறீங்க. அதனால் என்ன செய்கிறீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்தில் வீடியோவையும் நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். ஏன்னா டவுட்னா நீங்கள் தயங்காமல் கேளுங்க. சரியா? மீண்டும் நான் அடுத்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.